வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் அநேகமாக இன்னைக்கு தான் மரியாதைக்குரிய தோழர் Thirumavalavan அவர்கள் முதலமைச்சரை சந்தித்து விட்டு வராரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு நிகழ்வுல பேசும்போதுன்னு நினைக்கிறேன், கருணாநிதி அவர்களை பற்றி நிறைய புகழ்ந்து பேசுறாரு. ஒன்னொன்னா போயிடலாம். முதல்ல வந்து அவர் சொன்னது என்னன்னா, கருணாநிதி எதிர்ப்பு அப்படின்னு நான் சொல்றேன், அவர் கலைஞர் எதிர்ப்புன்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. அந்த கலைஞர் எதிர்ப்பு என்கிற தொற்று நோய் எனக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அவருடைய பணிகளை, அவருடைய சமூக பணி, அவருடைய எழுத்துக்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அது வந்து சரியாயிடுச்சு, புரிதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு.
அப்படியா? சரி. நான் என்ன சொல்ல வரேன்னா, முக்கியமான விஷயம் என்ன, கருணாநிதியே தமிழ்நாட்டை தொற்றிக்கொண்ட நோய். சரியா?
எப்படி சொல்றீங்க?
ஆமா. அது ஒரு கருணாநிதி என்பதே ஒரு நோய் தானே.
ம்.
கருணாநிதியே தமிழகத்தை தொற்றிக்கொண்ட தீராத நோய். அவருடைய வழித்தோன்றல்கள் இன்பநிதி வரைக்கும் இன்றைக்கு தொடர்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இது வந்து எனக்கு குணமாகி விட்டது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அது இவருக்கு வந்த தொற்று நோய் வந்து குணமாகி விட்டதாம்.
ம். ம்.
இது பிளாஸ்டிக் சேரால் குணமாகி விட்டதா அப்படின்றத அவர் தான் விவரிக்கணும்.
ம். இல்லை, நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டதுனால ஒரு வேளை குணம்.
சரியா? அதனால் குணமாகி விட்டதா அப்படின்றதெல்லாம் அவர் தான் விவரிக்கணும். ஆனால் கருணாநிதி வந்து கருணாகம் அப்படின்னு எப்போ சொன்னார் Thirumavalavan?
ம். 2016ல கட்டு விரியன் கண்ணாடி விரியன்.
2016 தேர்தலின் பொழுது சொன்னார்.
ம்.
கட்டுவரியன் கண்ணாடி விரியன் கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கட்டுவிரியன் கருணாநிதி வந்து இன்றைக்கு அப்படியே கட்டுமர கருணாநிதியாக மாறிவிட்டாரா அப்படின்றது அது ஒரு பக்கம் Thirumavalavan ஓட மனசாட்சிக்கே விட்டுருவோம்.
ம்.
நீ உன்னுடைய தேவைக்கு நீ கருணாநிதியை புகழ்ந்து பேசு, வேண்டாம்னு சொல்லலை. சரியா?
ம்.
கருணாநிதி சமாதியில் போயிட்டு தயிர்வடை படையில் வச்சுட்டு பக்கத்துலேயே குத்த வச்சு உட்காந்துக்க, யாரும் வேண்டாம்னு சொல்லலை. சரியா?
ம்.
இதெல்லாம் உன்னுடைய தேவைகளுக்காக நீ செய்யக்கூடியது. உன்னுடைய கட்ட பஞ்சாயத்து ராஜ்யத்திற்கு இந்த அரசாங்கம் துணை நிற்கும் என்பதற்காக நீ கருணாநிதி அல்ல, ஸ்டாலின் அல்ல, உதவாநிதி அல்ல, இன்பநிதி வரைக்கும் கூட நீ புகழ்ந்து பேசுவாய். அது உன்னுடைய கேவல அரசியல், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. சரியா?
அவர் ஓகே.
ஆனால் எதற்காக நீ புரட்சித் தலைவர் MGR அவர்களை இதில் இழுக்க?
ம்.
நீ கருணாநிதியை வந்து மட்டும் புகழ்றதில்லை. நீ கருணாநிதி, ஸ்டாலின், உதவாநிதி, இன்பநிதி இப்படி யாரை வேணால் புகழ்ந்துக்க, அது உன்னுடைய அரசியல் தேவைகள்.
புரியுது. ஏதோ ஒரு மொமெண்ட்ல குணமாயிருக்காருன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுதுங்க. சரி, கருணாநிதி அவர்களுடைய புகழ் பாடுறாரு, புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததாக அவர் வர பாயிண்ட் தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். அதாவது MGR அவர்களை பற்றியும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களை பற்றியும் அவர் பேசுறாரு. பேசும்போது என்னன்னா, இந்த திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனியத்தை புகுத்தினது MGR அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
முட்டாள்தனமான கருத்து. அவரை முதலில் அதை புரிந்து, அவரை வந்து முதல்ல எதை பார்ப்பனியம் என்று சொல்கிறார். இந்த பார்ப்பனியம்ன்றது என்ன? இல்லாத ஒரு விஷயம். ஈயம் பித்தளை பார்ப்பனியம், ஈயம் பித்தளை நீங்களாக ஒன்று சொல்லிட்டு இருக்க வேண்டியது தான். கற்பனை ஒரு சிந்தனை தான் இது. நான் என்ன கேட்குறேன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்களிலிருந்து ஆரம்பிப்போம்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1949 திமுகவை ஆரம்பித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த உடனேயே அண்ணா அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா?
ம்.
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று அந்த பெயரை வைத்திருக்கிறோம்.
ம்.
திராவிடர் கழகம் என்று அந்த பெயர் இருந்தது. இது ஈவேரா வைத்திருந்த இயக்கத்துடைய பெயர் இருந்தது.
ம். ஆமா. அது வந்து திக வந்து திராவிடர்.
ஆனால் இதில் திராவிடர் முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் வைக்க மறுக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் என்று தான் வைப்போம் என்று சொல்கிறார். சரியா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஏன் வைக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி வரும்பொழுது அவர் சொல்கிறார், அனைவருக்குமான இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கும், ஒரு சாராருக்கு மட்டும் அது இருக்காது.
ம். ஆ.
இப்போ திராவிடர் என்று சொன்னால் அது திராவிடர்களுக்கு மட்டுமான ஒரு இயக்கமாக இருக்கும், அதை நான் விரும்பவில்லை. இங்கே ஆரியருக்கும் இடம் உண்டு, பௌத்தர்களுக்கும் இடம் உண்டு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ஆ.
அடுத்த ஒரு படி மேலே போறாரு.
அப்போ ம். ம்.
நாவலர் நெடுஞ்செழியன் யாரை வந்து தம்பி வா தலைமை ஏற்கவா என்று சொன்னாரோ அண்ணா, கருணாநிதியெல்லாம் சொல்லலை, தம்பி வா தலைமை ஏற்கவான்னு இவரை தான் சொன்னார்.
ம்.
சரியா?
அப்படியா? ம்.
அதே மாதிரி புரட்சித் தலைவர் MGR அவர்களை தான் என்னுடைய இதயக்கனி என்று சொன்னார்.
ம். ஓ!
அப்படி அண்ணா உருவாக்கிய திமுகவை பிடித்த சனி இந்த கருணாநிதி. சரி, பகுத்தறிவு சனி என்பதை நம்ப மாட்டார் என்றால் திமுகவை பிடித்த பிணி இந்த கருணாநிதியும் இந்த குடும்பமும், கேடுகட்ட குடும்பமும். சரியா? ஆனால் அந்த நாவலர் நெடுஞ்செழியன் அவர் எழுதுகிறார், அவருடைய பத்திரிகையில் அவர் எழுதுகிறார்.
ம்.
என்ன சொல்கிறார்? பிராமணர்கள் இந்த இயக்கத்தில் சேர வேண்டும் என்று சொல்கிறார்.
ம்.
உடனே கடுமையான எதிர்ப்பு வருது.
ம்.
நாத்திகம் ராமசாமி என்று ஒருவர் இருந்தார்.
ம்.
நான் சொல்றது ஈவே ராமசாமி இல்லை, நாத்திகம் ராமசாமின்னு இருந்தார்.
புரியுது, புரியுது.
அவர் திமுகவில் போய் இருந்தார்.
ம். ம்.
அவர் வந்து இது கடுமையாக ஆட்சேபிக்கிறார்.
ம்.
ஆட்சேபித்த உடனே அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்.
ஓ! ம். ம்.
பிராமணர்கள் இந்த கட்சியில் இருக்க வேண்டும்
ம்.
அப்படின்னு அவ பதிவு பண்ணுறாங்க. இங்கே PS Raman இருக்கார் பாருங்க, அவருடைய தந்தை அவர் தான் இந்த திமுகவுடைய சட்ட விதிகளை இரா செழியன் அவர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வடிவமைத்தது.
ம்.
சரியா? இப்போ இங்கே அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போவோம்.
ம்.
அடுத்த 50ல் ஒரு கருத்தியல் வருகிறது. அந்த கருத்தியல் வரும்பொழுது கேள்வி வைக்கப்படுகிறது. அண்ணா அவர்களிடம் கேள்வி வைக்கப்படுகிறது. நீங்கள் ஏன் வந்து 58ல் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சிக்காகோ ட்ரிபியூன் என்கிற அந்த பத்திரிகைக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த பேட்டியில் அவர்கிட்ட கேள்வி வைக்கப்படுகிறது.
ம்.
முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி என்ன தெரியுமா?
ம்.
நீங்கள் ஏன் திகா விட்டு வெளியே வந்தீர்கள்? உங்களுக்கும் ஈவேராவுக்கும் என்ன முரண் அப்படின்றது கேள்வி.
ஓகே. ம்.
இதற்கு அண்ணா அவருடைய பதில் என்ன தெரியுமா?
ம்.
திகாவிலிருந்து நாங்கள் முக்கியமான சில விஷயங்களில் வேறுபடுகிறோம்.
ஓகே.
அதில் மிக முக்கியமான விஷயம், அவர்கள் பிராமணர்களை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது.
ம்.
சரி.
சரியா?
ம்.
அப்போ நீ என்ன பிராமணர்களை கொண்டு வந்து திணித்து விட்டாருன்னு நீ சொல்ற?
MGR தான் அதுக்கப்புறம் வந்து தனியா கட்சி தொடங்கி அதுக்கப்புறம் கொண்டு வந்து சரி அது கூட இருக்கட்டும்.
இதெல்லாம் இப்போ இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டுகள் கூற்று பாருங்க.
இந்த இடத்துல
இவங்க ஒன்றுக்கு பின் முரணாகவே இவர்கள் பேசுவார்கள். காலத்திற்கு ஏற்றார் போல மாறி மாறி பேசுவார்கள்.
சரி அப்படியே கூட இருக்கட்டுமே அவருடைய வாதப்படி.
சரியா? அப்போ இவன் வந்து காஷ்மீர் பாப்பாத்தி என்று இந்திரா காந்தியை விமர்சித்தார் ஈவேரா.
ம்.
அதே காஷ்மீர் பாப்பாத்தியுடன் நீங்கள் கூட்டணி வைக்கலையா?
அவ்வளவு தூரம் கூட போவேணா எனக்கு இன்னொரு.
வரலாறை முழுசாக பேசுவோம் பிரியகுமார்.
ம்.
ஏன் நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு பேசணும்.
ம். ம். ம்.
சரியா? திராவிடரான நீலம் சஞ்சீவ் ரெட்டி
ம்.
அவரை வந்து காமராஜர் தரப்பு சிண்டிகேட் காங்கிரஸ் முன்னிறுத்துகிறது ஜனாதிபதியாக. நீங்கள் ஏன் பிராமணர் விவி கிரியை கொண்டு போய் ஆதரிச்சிங்க? திமுக ஏன் ஆதரித்தது விவி கிரியை?
ம்.
திராவிடருக்கு எதிராக ஆரியரை ஆதரித்ததுன்னு எடுத்துட்டு போகலாமா?
வெளியிருந்து ஆதரிப்போங்க, உள்ளத்தான்.
ஏங்க முழுமையாக ஆதரிச்சிருக்கீங்க நீங்கள் விவி கிரியை.
ம்.
அப்புறம் என்ன இது என்ன அயோக்கியத்தனமான பேச்சு இது?
சரி.
சமூக நீதி காத்த வீராங்கனை என்று அந்த பட்டத்தை தி.க. வீரமணி யாருக்கு கொடுத்தார்?
நம்ம தோழர் திரும்ப jayalalitha அவர்களுக்கு தான் கொடுத்தாரு.
யாருக்கு கொடுத்தார்? செல்வி jayalalitha கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? 69% இடஒதுக்கீட்டை அட்டவணையில் கொண்டு வந்து சேர்த்ததனால், ஸ்கெடியூலில் கொண்டு வந்து, ஸ்கெடியூல் கான்ஸ்டியூஷனோட ஸ்கெடியூலில் கொண்டு வந்து சேர்த்ததனால் கொடுத்தார். ஏன் சமூக நீதி காத்த வீரர் அப்படின்னு கருணாநிதி கொடுக்க வேண்டியது தானே? இத்தனைக்கும் தொடை நடுங்கி கருணாநிதி என்று சொன்னார் வீரமணி. எப்பொழுது தெரியுமா? 2001 ஐயோ கொள்றாங்களே வைபவம் நடைபெற்றது.
ஆமா. ஆமா.
அப்பொழுது விசாரணை என்று வந்தால் போக வேண்டியது தானே, ஒத்துழைக்க வேண்டியது தானே, அதை விட்டுவிட்டு தொடை நடுங்கித்தனமாக இப்படி போய் ஒளிந்து கொள்கிறீர்களே அப்படின்னு கேட்டவர் வீரமணி.
நம்ம மானமிகு ஆசிரியர் வீரமணி.
ஆமா, அதே வீரமணி கேட்டதுதான். அந்த அறிக்கையெல்லாம் இன்னமும் இருக்கிறது. சரியா?
ம். ம்.
அப்போ நீ வந்து அப்பொழுதெல்லாம் உனக்கு தெரியலையா?
சரி.
2016 வரைக்கும், 2016 Thirumavalavan உக்கு என்ன வயது இருக்கும்?
இருக்கும். இப்ப இருந்து ஒரு 10 வயசு கம்மியானா குறைஞ்சது 50 வயதுக்கு மேல இருக்கும்.
50 வயது இருக்குமா? 50 வயசு இருக்கும், உனக்கு புத்தி வரல. கட்டுவரியன் கருணாநிதினு சொல்லிட்டு இருக்க முடிந்ததுனால 50 வயதுக்கு அப்புறம் தான் நீ கருணாநிதியை பற்றியே படிச்சியா? என்னையா கதை விடுற? அப்போ கருணாநிதி யார் என்று தெரியாமலேயே 2001 கருணாநிதியுடன் கூட்டணி வச்சியா?
பார்ப்பன அரசியல உள்ள.
கருணாநிதி யார் என்று தெரியாமலேயே 2011 கருணாநிதியுடன் கூட்டணி வைத்தாயா?
ம்.
யாரை ஏமாற்றுவதற்கு இந்த பேச்சை பேசுகிறாய்? அல்லது jayalalitha பார்ப்பன தலைவி, அவருடன் நான் இணைந்து நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி 2006 நிற்க மாட்டேன்னு சொன்னியா கூட்டணியில?
அந்த கேள்வி தாங்க ரொம்ப நேரமா கேட்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது ஒரு பார்ப்பனரை வந்து அவர் கொண்டு வந்துட்டாரு MGR அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குற்றச்சாட்டாக அல்லது ஒரு வரலாறு பதிவு போல பதிவு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறையாக. ஆனா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணோம், திமுகல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொடி கட்டினா அறுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் சேர் போடுறாங்க, அல்லது வந்து அவங்கள வந்து நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்கறாங்க. இப்படிலாம் இந்த பக்கம் இவங்களை டீல் பண்றது ஒரு பக்கம் இருக்க, இதே இவர் பார்ப்பனு சொல்லக்கூடிய jayalalitha அவர்களை பற்றி திருமா அவர்கள் பேசின பதிவுகளை நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து என் கையை பிடிச்சாங்க, நான் கூட கொஞ்சம் யோசித்தேன். ஆனால் வந்து அவங்க வந்து கையை பிடிச்சி தூக்கி நின்று எங்களை வந்து எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்னு சொன்னாங்க.
இது ரொம்ப கிளியராக டூல் கிட். இது நீங்கள் இன்னும் கூட திமுகவை புரிஞ்சுக்கல. நீங்கள் திமுக இந்த மாதிரி ஏஜென்ட்டுகளை பயன்படுத்தும். எதற்காக தெரியுமா?
ம்.
இப்போது இந்த தலித்து மக்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள்.
ம். ம்.
நீலம் பண்பாட்டு இயக்கத்திலிருந்து ஆரம்பித்து எல்லாருமே இப்போ எதிர்த்து போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்.
அப்படின்ற நிலையில் அதே தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த Thirumavalavan ஐ வைத்து இடைநிலை சாதிகளுடைய ஒடுக்குமுறை அப்படின்றதற்கு எதிராக கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இப்போ திருபுவனத்தில் நடந்ததா?
ம். MGR சர்ச்சைகளுக்கு. ஆ.
திருபுவனத்தில் நடந்ததா?
ம்.
அது ஒரு போலீஸ் அராஜகம்.
ஆமா.
சரி, அடுத்தது சாதி ஆணவ கொலை அப்படின்ற பெயரில் சொல்லப்படுகிறது.
ம்.
எங்கே நடந்திருக்கிறது?
ம்.
திருநெல்வேலியில் நடந்திருக்கு.
ம்.
தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டிலிருந்து திசை திருப்புவதற்காக MGR, செல்வி jayalalitha, பார்ப்பனியம் இதை நோக்கி கடத்துவது.
ம்.
எவ்வளோ, அதாவது யோசித்து யோசித்து இப்படி மடைமாற்றம் செய்தால் இப்படி, இந்த மாதிரி மடைமாற்றம் செய்தால் டாபிக் இப்படி மாறும். இப்படி இதுக்காகவே ஒரு 5 ஏஜென்சியை வச்சிருக்கு திமுக.
பொலிட்டிக்கலா.
இப்படி ஒவ்வொரு ஏஜென்சி இன்வால்வ் பெண் என்னென்ன ஏஜென்சி வச்சுருக்காங்களே, இதையெல்லாம் வைத்து செய்கிற வேலை எல்லாமே இதான், முழு நேரமும் இதான்.
அதான் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு.
இப்போ எல்லாரும் Thirumavalavan உக்கு பதில் சொல்கிறதுல இறங்கிடுவாங்க. யாரும் ஸ்டாலின் ஏன் துப்புரவு பணியாளர்களை போய் பார்க்கல, உதவானதி ஏன் போய் பார்க்கல, அங்கே இருக்கக்கூடியதில் முக்கால்வாசி பேர் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றது எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே திசை மாறி பார்ப்பனியம் ஈயம் பித்தளைன்னு பேச ஆரம்பித்து விடுவார். இதுதாங்க என் காலங்காலமாக நடந்துக்கிட்டு.
புரியுது. இப்போ கூட்டணியிலேருந்து பிரியிறாங்க. அதிமுக கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு திமுக அணிக்கு தோழர் Thirumavalavan அவர்கள் போகும்போது இதையும் அவர் தான் பதிவு பண்றாரு. எல்லாரும் மற்றவங்கெல்லாம் கூட என்னை விமர்சிச்சாங்க, நான் கூட்டணி விட்டு போனால் எல்லாம் திட்டுவாங்க. ஆனால் வந்து அம்மையார் jayalalitha அவர்கள் சொல்லும்போது, என் தம்பி Thirumavalavan இன்னும் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்திருக்கலாம், எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்ட்டு அவர் பெருமையாக தான் சொல்றாரு.
அது எப்பவுமே இயல்பு தானே.
அப்படி இருக்கும்போது இவங்களை நல்லா தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன அது அதுல பார்ப்பனியத்தை புகுத்திட்டாங்கன்னு சொல்லி அவரு.
இவங்களை மட்டும் இல்லைங்க, இவங்களை மட்டும் இல்லை, எல்லாரிடமும் அப்படித்தான் நடந்துக்குவாங்க. இவங்கள்ட்ட மட்டும் இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்க. NaamTamilarKatchi வந்து மிக உடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மிக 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 கடுமையாக விமர்சனம்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், செல்வி jayalalitha அவர்களாக இருக்கட்டும், ஏன் MGR அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே அவங்க எதிர்த்தரப்புலேருந்து எதிர்கருத்து கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. எதிர்கருத்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாகரிகமாக இருக்கும், அநாகரிகமாக ஒருபொழுதும் இருந்திருக்காது.
ம்.
அவனை இவனை என்ன சுபவீ மாதிரி ஆட்களை வைத்து பேச விடுவது இதெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பாஜகவாகவே இருக்கட்டும், பாஜகவிலிருந்து அந்த கூட்டணியிலேருந்து விலகினாலும் கூட உடனே விலகினால் பண்டார பரதேசிகள் அப்படின்னு அவங்களை திட்டுறது, இல்லை கூட வச்சுக்கிட்டு RSS சமூக இயக்கம்ன்றது, இது ரெண்டுமே அவங்க பண்ண மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா நம்ம கூட்டணி என்பது எதற்காக வைக்கிறோம்?
புரியுது.
அந்த எண்ணிக்கை அளவிலான ஆதாயத்திற்காக வைக்கிறோம், அவ்வளவுதான். சரியா? அல்ல கொள்கை அளவில் நானும் நீயும் ஒத்து போக வேண்டிய அவசியம் கிடையாதுன்றது அடிப்படை.
அடிப்படை. ஆமா.
சரியா? அப்போ இதை புரிந்து கொண்டவர்கள் அவங்க மல்லு கட்ட மாட்டாங்க. Admk என்றைக்குமே அப்படித்தான் எல்லாரையுமே நடத்தி இருக்கிறது.
இல்ல அப்படிலாம் ட்ரீட் பண்ணியிருக்காங்கன்னும் போது ஏன் இது ஒரு ஒரு குறையா அவர் வந்து மேடையில பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது? கருணாநிதி அவர்களை உயர்த்தியும்
நான் தான் திருப்பி சொல்றேன், அஜெண்டா இதுதான்.
ஓகே மடைமாற்றுவதற்காக.
பட்டியல் சமூகத்திற்கு எதிராக அந்த வன்முறைகள் அதிகரித்து வருகிறது.
ம்.
இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் இவங்க போராட்டத்தில் இறங்கி இருக்காங்க. இப்போ இதில் திசை திருப்பணும், என்ன பண்ணுவீங்க?
இப்படி ஏதாச்சும் பேசி சர்ச்சையை கிளப்ப வேண்டியது.
இப்படி யாரையாவது விட்டு பேச விட வேண்டியது தான்.
ம்.
இதுதான் இங்கே காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
புரியுது.
இதில் Thirumavalavan ஒரு ஏஜென்ட், கட்ட பஞ்சாயத்து ஏஜென்ட்டு, அங்கே போக சொன்னால் போய் உட்கார்றாரு. திருநெல்வேலிக்கு போக சொன்னால் போகிறாரு. அந்த குடும்பத்தை போய் 5 லட்சம் செக்கை வாங்கிக்க அப்படின்ட்டு
புரியுது.
இவங்க அனுப்பினான்னா அங்கே போய் வாங்கிக்க வைக்க இது பண்ண வேண்டியது, இவ்வளவுதான்.
புரியுது. இறுதியாக ஒரு சின்ன சந்தேகத்தை மட்டும் கேட்டு அப்படியே முடிச்சிடுறேன். இந்த அப்பா மகன் மோதல் அப்படிங்கிறது பார்க்க ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு டயர்டாக இருக்கு. இன்னொன்று, ஏப்பா நம்மளுக்கு வேற பிரச்சனை இல்லை ஜனங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு பாமகல. அதில் பாருங்க, இன்னைக்கு அவங்க பொதுக்குழு நடத்துகிறாங்களா, அதில் வந்து ராமதாஸ் அவர்களுக்கும் தனியாக ஒரு சேர் போட்டு, அதே போல் வந்து அவர் வந்து கலந்துக்கலாம், நிறுவனர் என்ற முறையில் கலந்துக்கலாம், ஒரு பொதுச் செயலாளர் என்ற முறையில் நான் அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கூட, தலைவர் என்ற முறையில் I think அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாராம். கலாய்க்கிற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன?
இல்லை, அதாவது நம்முடைய தனி பிரச்சனை, நம்முடைய குடும்ப பிரச்சனை என்பதை நாம் வந்து கட்சி மீது, சமூகத்தின் மீது திணிப்பது அப்படின்றது சரி கிடையாது.
ம்.
இது எங்கேயுமே எந்த அரசியல் கட்சி வேணால் எடுத்துக்கோங்க, தங்களுடைய தனி பிரச்சனை என்பதை கொண்டு போய் நீங்கள் எப்படி சமூகத்தின் மேலே திணிப்பீங்க?
புரியுது.
மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கலாம், தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். மகன் தந்தை சொல்லை கேட்பதில்லை, தந்தை மகனை அனுசரித்து நடக்க விரும்பவில்லை, இது ரெண்டுமே அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பர்சனல் ப்ராப்ளம்.
ம்.
இதை எப்படி நீங்கள் ஒரு கட்சி மேலே திணிக்கிறீங்க?
புரியுது.
இது தப்பு இல்லையா? இதை வேற உங்களுடைய கட்சியுடைய அடிவரடிகளை வைத்து நீங்கள் சொல்ல வைக்கிறீங்க. திரும்ப திரும்ப என்ன சொல்ல வைக்கிறீங்க?
ரொம்ப ஆக்வர்டா போயிட்டு இருக்குதுங்க.
அது திரும்ப திரும்ப என்ன சொல்ல வைக்கிறீங்க? ஐயா தான் எங்களுக்கு தெய்வம். சரி, ஆமாம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஐயா உங்களை தெய்வமாக நீங்கள் வந்து ஐயாவை மதிக்கிறீர்கள் என்பதனில் எனக்கு ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அடுத்து என்ன சொல்கிறீங்க? சின்ன ஐயா தான் எங்கள் எதிர்காலம். அப்போது ஒன்று ஐயா உடன்படணும், தெய்வம் உடன்படணும், இல்லை எதிர்காலம் உடன்படணும்.
ம். ஆமா.
இது ரெண்டுமே உடன்படலைன்னா அப்போ இந்த கட்சி நாசமாக போகணுமா?
ம்.
அப்போ இந்த கட்சி இந்த ரெண்டு பேர் ஈகோக்காக உருவாக்கப்பட்டதா? அல்லது இந்த கட்சி இயங்குவதே இந்த ரெண்டு பேர் ஈகோக்காக தானா? இதை எப்படி இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்கிறதுன்றது எனக்கு புரியல.
பின்னாடி யாருன்னா இதை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்களா?
விளையாடுறாங்கன்னே வச்சுக்கோ, அதுக்கு இடம் கொடுக்குறது யாரு?
இவங்க சம்மந்தப்பட்டவங்களே தான்.
அப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு பொது பிரச்சனை இருக்கா பார்த்தீங்களா?
ம்.
ரொம்ப
அவர் பேசிய 1 மணி நேரம் பேட்டி கொடுக்குறாரு. நான் ரொம்ப பாராட்டுறேன் அவருடைய அந்த மன வலிமையை, அந்த எனர்ஜியை நான் பாராட்டுறேன்.
எனர்ஜி. ம். ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அந்த வயசில் அவர் அந்த எனர்ஜெட்டிக்காக அவர் கொடுக்குறதுன்றதை உண்மையிலேயே பாராட்டுறேன் நான்.
புரியுது.
சரியா? அவருடைய சமூக பணிக்கு நான் தலைவணங்குகிறேன், அது வேற விஷயம். அதை நான் எந்த இடத்துலையும் நான் சிறுமைப்படுத்தலை. ஆனால் என்னுடைய கேள்வி, இதையெல்லாம் செய்துவிட்டு உங்களுடைய அந்த இறுதி அத்தியாயமாக பார்க்கப்படுகின்ற அந்த பகுதி இருக்கு இல்லையா, அது இப்படியா நடக்க வேண்டும்?
அதுதான் பெத்தட்டிக்கா இருக்கிற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
நீங்கள் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அதுதான் என்னுடைய வேண்டுதல். ஆனால் என்னுடைய கேள்வி, நீங்கள் இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு, இவ்வளவும் செஞ்சுட்டு, நீங்கள் இந்த இடத்துல வந்து இப்படி நீங்கள் வந்து தடம் புரள்வது சரியா? தந்தையாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும் 2 பேரையும் பார்த்து கேட்குறேன், உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை எப்படி கட்சி மேலே சுமத்துறீங்க?
பாவங்க உண்மையிலே அந்த கட்சிக்காரங்களை செய்யறாங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு.
அதே மாதிரி அந்த கட்சியுடைய பிரச்சனை என்பது நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு சமுதாயத்தின் பிரச்சனையாக மாறுது இல்லை? ஏன் மாறணும்? உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இது, தனிப்பட்ட பிரச்சனை. திரு மருத்துவர் ராமதாஸ், மருத்துவர் ராமதாசுடைய மகள், மருத்துவர் ராமதாசுடைய மகன், மகளுடைய மகன், இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. சரியா? இந்த பிரச்சனையை நீ எப்படி இங்கே பொது பிரச்சனையாக கொண்டு வரீங்க?
கொடுமை என்னன்னா 4 செவத்துக்குள்ள நடந்த சம்பவத்தை 1 மணி நேரம் பேட்டிங்க.
ஆமாம், 1 மணி நேரம் பேட்டி.
இதை தூக்கி எறிஞ்சாங்க, அதை தூக்கி எறிஞ்சாங்க, நான் தலை மேல தண்ணி ஊற்றிக்கிட்டேன், நான் இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு,
இதில் யார்? ஆமாம், இது ஆமாம், இதெல்லாம் குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய இயல்பான விஷயங்கள். சரியா? இதை எப்படி நீங்கள் கொண்டு வந்து இங்கே பேசுகிறீங்க? இது யாரிடமிருந்து வருகிறது என்றால், என் குடும்பத்தினரிலிருந்து யாராவது ஒருவர் வந்தாலும் கூட, பதவிக்கு வந்தாலும் கூட என்னை சாட்டையால் அடியுங்கள் நிற்க வைத்து என்று சொன்னவரிடமிருந்து இது வருகிறது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நீங்கள் துடைத்து போட்டு, அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? உங்கள் மகன் உங்களை சொல்கிறத கேட்கலன்னா அவர் ஏன் செயல் தலைவராக வச்சுருக்கீங்க? தூக்கி வெளில போடுங்க. இல்லை அந்த அதிகாரம் உங்கள் கைவிட்டு போய்விட்டதுன்னா நீங்கள் ஓய்வெடுங்கள்
அவ்வளவுதான் அரசியல்.
இல்லையா? அந்த அதிகாரத்தை நீங்கள் ஏமாந்து போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களோட தவறு.
இங்கு வல்லவர்களுக்கே இடம் இல்லையா?
வலியவனே வாழ்வான் அப்படின்னு இருக்குன்னா, அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து நீங்கள் ஏமாந்துட்டீங்க.
ம்.
யார் உங்களை ஏமாத்தினா? மக்கள் ஏமாத்தினாங்களா?
மதம் தானே
எதிர்கட்சி ஏமாற்றியதா? உங்கள் மகன் உங்களை ஏமாற்றி இருக்கிறார். இது யாரோட பிரச்சனை?
உங்க குடும்ப பிரச்சனை.
அது எப்படி எங்கள்கிட்ட கொண்டு வரீங்க? நாங்களா பெஞ்ச் காரில் போகிறோம்? நாங்களா வந்து இதில் பனையூரில் பங்களாவில் உட்காந்துருக்கோம்? பயனூரா? பனையூருன்ட்ட பயனூர்
பனையூர்ல ஒன்று இருக்கு, இன்னொன்று தைலாபுரம் ஒன்று இருக்கு, அவருடைய தோட்டம்.
தைலாபுரம் அவர் உழைச்சி வாங்கினது, பயனூர் இவர் வாங்கினதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் மகன் சம்பாதித்திருக்கிறார், உங்களுடன் அரசியலில் பயணித்து, அவர் ஒன்றும் மருத்துவத்துறையிலிருந்து சம்பாதிக்கலையே. சரியா? அப்போ நாங்களா போகிறோம்? நீங்களே சொல்கிறீங்க நாங்கள் ஊம சனங்கன்னு. அப்போ இந்த ஊம சனங்க மேலே ஏன் உங்கள் பிரச்சனையை கொண்டு தள்ள கட்டுறீங்க? எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனையே 1000 பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது, உங்கள் மகனுக்கு அந்த பிரச்சனை கிடையாது, உங்கள் மகனுடைய 7 தலைமுறைக்கு அந்த பிரச்சனை கிடையாது.
புரியுது.
எங்களுக்கு அப்படியா?
நியாயமான வாதம் தாங்க.
எங்களுக்கு அப்படியா?
ம்.
அப்போ எங்கள் மேலே ஏன் சுமத்துறீங்க உங்கள் பிரச்சனையை?
ம். ம்.
நீங்கள் என்ன வானத்திலிருந்து வந்து குதித்து விட்டீர்களா? நீங்கள் சத்திரியர் என்றால் நானும் சத்திரியர் என்று சொல்லக்கூடியவன் தான் அடுத்த வன்னியரும் கூட.
ம்.
சி.வி. சண்முகம் அண்ணன் கேட்டார்ல, ஏன் நீங்கள் வன்னியர் நான் வன்னியர் இல்லையா அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் வன்னியர் நீங்கள் சத்திரியர் என்றால் அவரும் சத்திரியர் தான், இன்னொருத்தரும் சத்திரியர் தான், காடுவெட்டி குரு குடும்பமும் சத்திரியர்கள் தான்.
புரியுது.
இது எந்த விதத்தில் நியாயம்? இது இதை சொல்கிறதுனால 1% கூட நான் வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய உழைப்பை நான் குறைத்து மதிப்பிடல, சிறுமைப்படுத்தலை, நான் அதை மதிக்கிறேன்.
அந்த ரெஸ்பெக்டை யாருமே இங்க
அதுக்காக என்ன விலையை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
பிக் பாஸ் பார்க்குற மாதிரி உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல.
இது என்னங்க இது?
புரியுது. கூடிய சீக்கிரம் அதுக்கும் ஒரு முடிவு வந்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்களை பற்றி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.